வணக்கம். SS Natural Fiber Unit, Namakkal district, Mohanur block. நாங்கள் வந்து பனானா ஃபைபரில் வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஓன் ப்ராடக்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா நம்ம வாழை மரம் ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்கி ஃபஸ்ட்டு ஃபைபர் வந்து நாங்களே எடுத்துகிறோம், பிரித்து எடுத்துடுறோம். பிரித்து எடுத்து இதிலிருந்து மேட் வீவிங் வந்து பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா இந்த மேட் வந்து நமக்கு டீப்பா மேட்டா, டைனிங் மேட்டா, கர்டன்ஸு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மேட் வச்சுருக்கோம். இதிலிருந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் பென்சில் பவுச்சு, அதுக்கப்புறம் வால் ஹேங்கிங் பவுச்சு, இது மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஹாலில் ஹேங்கிங் மாற்றிக்கலாம், லெட்டர்ஸ் மாற்றிக்கலாம். சின்ன குட்டி பிள்ளைங்களுக்கு பேபி பேக்கு, பெரிய இதே வந்து டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து பெரிய பேக்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் பேக், இது எல்லாமே பிளாஸ்டிக் வந்து தவிர்க்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுறதுக்காக குட்டி தாம்பூல பையே இந்த மாதிரி பண்ணுறது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம கைவினை பொருட்களாக வந்து பார்த்திங்கன்னா வாழை மட்டையில் வந்து நம்ம சின்ன சின்னதாக கூடை இதெல்லாம் பண்ணுறோம். பெரிய கூடை, சின்ன கூடை, இது எல்லாமே பண்ணலாம். இது வந்து கடைக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளவர் ஸ்பாட்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டாண்டு, பென்சில் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னா இதில் வந்து மேக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் பண்ணி நம்ம welcome ஸ்பீச்சுக்காக வச்சுக்கலாம். அதே போல் டைனிங்கில் வந்து ஹீட் ஆகிறதுக்காக இது வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த Banana Fiber இல்லாமல் நம்ம வந்து தென்னை குச்சியில், அதாவது தென்னை ஓலையில் அந்த குச்சி கிடைக்கும். அந்த குச்சியில் எடுத்து நாங்கள் வந்து மேட்டாக பண்ணிவிட்டு இதை கர்டைன்ஸ் மேட்டாவோ, டைனிங் மேட்டாவோ, டீப்பா மேட்டாவோ நம்மளோட ஃப்ளெக்சிபிலிட்டி பொறுத்து நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து லைட்டிங்காக இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருமே பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி வாங்காமல் நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. லைட்டிங் நல்லா இருக்குது. மேலே ஹேங்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்கும். இந்த வீவிங் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் ஃபுல்லாக. ஸோ ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறது மெயின் ரீசனாக வந்து போயிட்டுருக்குங்க. Thank you.